மேஷராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது சார்?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டம். காதலில் பிரிவினை ஏற்படக்கூடிய காலகட்டம். இதனை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளணும். இவர்களுக்கு அந்த தனம், குடும்பம் போன்ற விஷயங்கள்ல இது நாள் வரை கடன் வம்பு பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டிருந்த அந்த செவ்வாய் 7ஆம் இடத்திற்கு வந்து நமக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்க போகிறது. உங்களுக்கு வழிபாடு அப்படின்னு வரும் பொழுது திங்கட்கிழமைகளில்
சுகமே சொல்ல சார்.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சாய் செந்தில்
சார். நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கறது மாத பலன்கள் சொல்லவே மாட்டேங்க சார், மாத பலன்கள் போடுங்க, மாத பலன்கள் போடுங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதம் அதற்கான ஒரு முடிவு எடுத்து செப்டம்பர் மாத பலன்கள் போடலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு தான் ஐயாவை கூப்பிட்டுருந்தோம். சரி பண்ணிடலாம் அப்படின்னீங்க. செப்டம்பர் மாத பலன்கள் மேஷராசிக்கு, ஏன்னா கோச்சாரத்தில் அடிக்கடி கிரகம் மாறிக்கிட்டு இருக்கு சார்.
அதாவது இந்த பலன்களை வந்து நம்ம மேலோட்டமா பலன்களா சொல்றது இல்லை. ஏன் தெரியுங்களா? உங்க சேனலை பார்க்குறவங்க எல்லாம் ஜென்ரல் பப்ளிக்கே கிடையாது. அவங்க எல்லாமே ஜோதிடர்கள் தான். அவங்களுக்கே ஏன்னா எல்லா விஷயத்தையும் நீங்க சொல்லி சொல்லி அவங்களே நல்லா எல்லாம் கரைச்சி குடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு
இல்லை, அதுக்கு தான் சார் நம்ம இவ்வளோ பாடுபட்டோம். ஏன்னா ஜோதிடத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றது அவ்வளோ பாடுபட்டோம்.
தெரிஞ்சிருச்சா? அப்போ பலனை வந்து ரொம்பவும் நுணுக்கமா சுகர் கோட்டிங் இல்லாம ஜோதிட விளக்கத்தோட நம்ம சொன்னா தான் அது அவங்களுடைய மனசுல போய் புரியும்.
நிச்சயமா சார், நிச்சயமா. கோச்சாரத்தில் அடிக்கடி கிரகம் மாறிக்கிட்டு இருக்கு, அதற்கு ஏற்ற மாதிரி அவருடைய சூழ்நிலையும் மாறிக்கிட்டு இருக்கு. மேஷ ராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது சார்?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாசம் 13ஆம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் 14 சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் 15 புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு 1 இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னி ராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு 12 ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார், நிச்சயமா. நீங்க சொன்ன இந்த இன்ட்ரோடக்ஷன் எடுத்து எல்லா ராசிக்கும் போட்டுருவோம். உறவுகள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப எளிதா இருக்கும் சார். மேஷ ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது சார்?
மேஷராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லா மேஷராசிக்காரங்களுக்கும் என்ன பயம் அப்படின்னா, ஏழரை சனி எங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்கும் இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை வரும். எங்களுக்கு இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பிரச்சனைகள் வந்தது. என்னன்னா, ராசிக்கு 12ல ராகு இருந்தது. 12ஆம் இடத்துல ராகு இருந்தபோது நிறைய வர வேண்டிய பணம், காசு போன்ற அமைப்புகள் எதுவுமே எங்களுக்கு வரவில்லை. சரி, யாராவது ஏதாவது வந்து நமக்கு கொடுப்பாங்க, நல்லது செய்வாங்க அப்படின்னு பார்த்தால் வர்றவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, போகும்போது நம்ம கிட்டத்தான் மேலும் மேலும் உதவிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ராசியில் வந்து சனி 12ஆம் இடத்தில் வக்ரம் அப்படிங்கிறது பொதுவா இந்த ஏழரை சனி என்று தவித்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு நம்மை நோக்கி வரக்கூடிய இந்த சனி நம்மை தேர்ந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் போவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இவர்களுக்கு அந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. இவர்களுக்கு இது நாள் வரை நிறைய விஷயங்கள் கை கெட்டினது வாய் கெட்டாமல் போனதற்கு என்ன காரணம்? ராசியாதிபதி ராசிக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். இப்போ இந்த மாதம் இவர்களுக்கு இந்த செவ்வாய் என்ற கிரகம் துலாம் ராசியில் 13ஆம் தேதி வந்து அமர்ந்து ராசியை பார்க்கிறார். அப்போ ராசியாதிபதி செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருந்தபோது சனியின் வக்ர பார்வையை வேற பெற்றிருந்தார். அதனால நிறைய தோல்விகள், அவமானங்கள், கஷ்டங்கள், மேலும் மேலும் பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கொண்டது. வரவேண்டிய வருமானம் வராமல் சிக்கி தவித்தவர்களுக்கெல்லாம் ராசியாதிபதி ராசியை பார்க்கிறார். அப்போ பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி, அதாவது அந்த பாவகம் பலம் பெறுகிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய உள்ளர்த்தம். இதே செவ்வாயை குரு பார்க்கிறார். அப்போ அது குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ செவ்வாய் ராசியை பார்க்கும் பொழுது வழக்கமா நமக்கு வரக்கூடிய அந்த கோபம், அந்த ஒரு மாதிரி ஒரு வெறுப்புத்தனம், ஒரு பகை உணர்ச்சி இதெல்லாம் ஏற்படாது. வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும், அதே நேரத்தில் சமாதானமும் இருக்கும். 7ஆம் இடம் என்பது நமக்கு நிவர்த்தி ஸ்தானம். இப்போ இது நாள் வரை கடன் வம்பு பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டிருந்த அந்த செவ்வாய் 7ஆம் இடத்திற்கு வந்து நமக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்க போகிறது. அது ஒரு வம்பு வழக்கா இருந்தாலும் சரி, இல்லை அது ஒரு நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, ராசியாதிபதி ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு கை கொடுக்கிறது. இதுக்கு முன்னாடி கடகத்தில் இருந்தபோது செவ்வாய் நீசம், அதுக்கப்புறம் சிம்மத்தில் வந்தபோது கேது சேர்க்கை. ஆறாம் இடம் என்பது ஒரு விதத்தில் மறைவு ஸ்தானமா இல்லாத போதும் செவ்வாய்க்கு கன்னி செவ்வாய் கை கொடுக்கவில்லை. இப்பொழுது துலாத்தில் செவ்வாய் தூள் கலப்பக்கூடிய காலகட்டம், குருவின் பார்வை. ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரன் இங்கு ஐந்தாம் இடத்தில் கேது சேர்க்கை. அப்போ இவர்களுக்கு அந்த தனம், குடும்பம் போன்ற விஷயங்கள்ல இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொடர்பு, கோயிலுக்கு போகிறது, பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் ஒரு சுபமா ஒரு பாசிட்டிவா இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். மூணாம் வீட்டில் குரு அமர்ந்து இவர்களுக்கு இந்த குரு பகவான் என்ன பண்றாருன்னா ராசியாதிபதியை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார், பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். இதுவுமே வந்து உங்களுக்கு பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி. லாபத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு லாபம்ங்கிறது கண்டிப்பா ஏற்படக்கூடிய அமைப்பு. இதன் காரணம் ராகுவும் இவர்களுக்கு ராகுவிற்கு திரிகோணத்தில் குரு வந்து அமர்கிறார். இப்போ இந்த ராகுங்கிறவர் பொதுவா வந்து ஒரு பிளஸ்ஸும் கொடுப்பார், மைனஸும் கொடுப்பார். இந்த குருவின் பார்வையை பெறக்கூடிய ராகுங்கிறது ஒரு நல்ல ஒரு ஒளிவட்டத்தை பெற்று தனது இருள் நீங்கி சுபமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டம். இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் கேது சேர்க்கை. இப்போ இந்த ஐந்தாம் வீடுங்கிறது நம்ம மதி மயங்கக்கூடியது, அதாவது லவ், காதலை குறிகாட்டக்கூடியது. அப்போ இந்த கேதுங்கிறவர் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா, கத்திரிக்கோல், சிசர்ஸ், தன்னுடன் எந்த கிரகம் சேருகிறதோ அதனை நீர்த்து போக வைப்பார், அதனை சுருக்கி விடுவார். அப்போ ஒரு சிலருக்கு காதலில் பிரிவினை ஏற்படக்கூடிய காலகட்டம். இதனை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளணும். இதை இப்படியும் எடுக்கலாம். எப்படின்னா, மேஷராசி பெண் காதலிக்கிறாருன்னு வைத்துக் கொள்வோம், அவங்க அப்பாவுக்கு அது பிடிக்கலன்னு வச்சுக்குவோம். இந்த காலகட்டத்தில் இவர்களுடைய காதல் விரயமாகுவது அவங்க அப்பாவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இப்போ ஒரு திருமணமான லேடி தன்னுடைய கணவர் மேஷராசின்னு வைத்துக் கொள்வோம். இப்போ அந்த கணவருக்கு வேற ஒரு காதல் இருக்குன்னு வைத்துக் கொள்வோம். அப்போ அந்த காதல் முறிந்து போகக்கூடிய காலகட்டம்.
அந்த மேஷராசி கணவரை கணவனாக வைத்திருக்கக்கூடிய மனைவிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். இவ்வாறு நாம் பலனை பிரித்து பார்க்க வேண்டும். ஐந்தாம் வீட்டில் கேது இருக்கும் பொழுது ஆன்மீகம் இதெல்லாம் இவர்களுக்கு கை கொடுக்கும். கோயில் யாத்திரைகள் இதெல்லாம் இவர்கள் செல்லக்கூடிய அமைப்பு. நிறைய அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்டிய தேடல், சிவன் கோயில்களுக்கு போகக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் புதன் ஆட்சி உச்சம். அப்போ இவர்கள் செய்யக்கூடிய வேலைகள்ல ரொம்பவும் நூதனமான டெக்னாலஜி எல்லாம் தொழில்நுட்பத்தை இவர்கள் போடுவார்கள். அதன் மூலம் வெற்றி பெறுவார்கள். சில நேரம் இவர்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதெல்லாம் இவர்களுக்கு ஒரு நல்ல கடனா, ஒரு சாத்வீகமான கடனாக இருக்கும். அதிகமான வட்டி கொடுத்து தாறுமாறான கடன் எல்லாம் போய் இவர்கள் சிக்க மாட்டார்கள். ஒரு பேங்க்ல இருந்து டீசெண்டாக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி இவர்களுக்கு பாசிட்டிவான கடனாக இருக்கும். இவர்களுக்கு ஏழாம் அதிபதி கேது சேர்க்கை. அப்போ திருமண வாழ்வு, குடும்ப வாழ்வுல சில சமயத்துல மேஷராசி நபருக்கு லைஃப் பார்ட்னருக்கு இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா கனெக்ஷன், எக்ஸ்ட்ரா அஃபேர் போன்ற விஷயங்கள் எல்லாம் கட்டாகும். மனைவிக்கு இல்லது கணவனுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், அதன் மூலம் உள்ள நாட்டங்கள் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சப்ஜெக்டில் ரொம்பவும் ஆர்வம் காட்டக்கூடிய அமைப்பு. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை பார்க்கிறது. இந்த செவ்வாய்க்கு குருவின் பார்வை. அதனால் ரொம்ப நாளா எதையோ இழந்தது போல், எதையோ பறி கொடுத்தது போல், எதையோ விட்டு கொடுத்தது போல் இருந்த இந்த மேஷராசிக்காரர்கள் பேக் டு ஸ்கொயர் ஒன். நாங்கள் மேஷராசினா கெத்துடா, எப்பொழுதுமே நாங்கள் வந்து ஒரு மாஸ், மார்ஸ் இல்லை, நாங்கள் வந்து மாஸ், எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அமைப்பு, எல்லாருக்கும் வித்தைகளை எடுத்து காண்பிக்கக்கூடிய அமைப்பு, எப்பொழுதுமே ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய அமைப்பு என்று திரும்பவும் பேக் டு ஸ்கொயர் ஒன் என்று வரக்கூடிய அமைப்பு. இவர்களுக்கு பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்கிறது. இப்போ பாக்கியம்னா என்ன? ஒரு பெருசாக ஒரு கார் வாங்குறது, ஒரு கோயிலுக்கு போகிறது, ஒரு பங்களா வாங்குறது, ஒரு வெளிநாட்டுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம கடன் வாங்கி பண்ண மாட்டோம். கையில் அதுக்கு உண்டான எக்ஸ்ட்ரா கேஷ் இருக்கும் பொழுது தானே பண்ணுவோம். அந்த பாக்கியம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. ஜீவனத்தை குறிகாட்டக்கூடிய 10ஆம் வீட்டுக்கு அதிபதி சனி வக்ரம். அப்போ தொழிலில் உத்தியோகத்துல ரொம்பவும் வேகமாக ஓய்வின்றி ரொம்பவும் சுறுசுறுப்பாக பரவசமாக பரபரப்பாக வேலை செய்வார். சார் இவர் ஏற்கனவே இப்படி தான் சார் செய்வார் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இது காலகட்டங்களில் ஜீவனாதிபதியே லாபஸ்தானாதிபதியாக வருவதனால், மேலும் பாக்யாதிபதி லாபத்தை பார்ப்பதனால் அந்த தொழிலுக்காக லாபத்துக்காக ஒரு 15 மணி நேரம் வேலை செய்யக்கூட தயங்க மாட்டார். ஏன்னா இவங்களுடைய கடன் எல்லாம் அடைப்பதற்கு இந்த ஒரு ஸ்பீடு என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக தேவை. இவர்களுக்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு மறைவது என்பது இவர்களுக்கு அந்த விரயம் செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறைகிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த செப்டம்பர் மாதம் நிறைய நல்ல விஷயங்களை மேஷராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. உங்களுக்கு வழிபாடு அப்படின்னு வரும் பொழுது திங்கட்கிழமைகளில் கணபதி வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு என்பது உங்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள்.
சார், நீங்கள் சொன்னது எல்லாமே நல்லா இருந்துச்சு சார். இது மட்டும் தானா இல்லை வேற ஏதாவது இருக்கா சார்?
இன்னும் நிறைய இருக்கு. சுக்கிரன் நீசம், சனி சுக்கிரன் பார்வை, குரு அதிசாரம், இன்னும் நிறைய பதிவுகள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இப்போ நீங்கள் எந்த ராசியோ அதற்குண்டான பதிவுகளை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.
நிச்சயம்.
மேலும் மேலும் பல அரிய தகவல்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு எங்களுக்கும் ஒரு உற்சாகம் இருக்கும் இல்லையா? அதற்காக நாங்களும் தயாராகி கொள்வோம்.
நிச்சயமா சார். நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க சார்.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.